இயேசு கிறிஸ்து நாமத்திற்கு மகிமையும் உங்கள் அனைவருக்கும் என் ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு வெற்றி தரும் வேத வசனமும் பாடலும் என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்குரியதான வேத வசனம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதித்து பாடுவேன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ உம்முடைய நாமத்தை என் சகோதரர்களுக்கு அறிவித்து, அப்போ அறிவிக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னா, அங்க ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகுது. சபை நடுவில் உம்மை துதித்து பாடுவேன். அதனாலே சகோதரர்கள் ரட்சிக்கப்படப்படுவதனாலே நாம் என்ன பண்றோம், துதித்து பாடுவேன் என்று சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன் என்று சொல்லி இந்த வேத வசனம் நமக்கு போதிக்கிறது. அப்போ ஆவியோடும் நாம் பாட வேண்டும், கருத்தோடும் பாட வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் பாட வேண்டும் என்றால், கர்த்தர் நம்மளை சங்கீதம் நாற்பது ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். ஆண்டவர் நம்மளை உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்திருக்கிறார். அதனாலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆவியோடும் கருத்தோடும் நாம் அவரை பாட வேண்டும். ஆவியோடும் விண்ணப்பம் செய்ய வேண்டும், கருத்தோடும் விண்ணப்பம் செய்ய வேண்டும். எதற்காக என்றால், ரட்சிக்கப்படாத தேவனை அறியாத இருக்கிற நம் சகோதர சகோதரிகள் ரட்சிப்படைய வேண்டும் என்பதற்காக கருத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும், கருத்தோடு விண்ணப்பம் செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுக்கப்பட்டிருக்கிறோம். அப்படியாக இன்னும் தூக்கி எடுக்கப்படாத அநேக சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள். அவர்களை கொண்டு வரும்படியாக நாம் கருத்தோடும் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவோம். அப்படி விண்ணப்பம் பண்ணும் பொழுது, பதில் கிடைக்கும் பொழுது நாம் என்ன பண்ணுவோம்னா, அதே ஆவியோடும் அதே கருத்தோடும் கர்த்தரை நாம் பாடுகிற பிள்ளைகளாய் நாம் இருப்போம். ஆமென். இதை உணர்த்தும் வண்ணமாக ஒரு பாடலை பாடி தேவ நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன், உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன். ரத்தம் சிந்தி மீட்டவரே, இரக்கம் நிறைந்தவரே, ரத்தம் சிந்தி மீட்டவரே, இரக்கம் நிறைந்தவரே, ஐயா இரக்கம் நிறைந்தவரே, ஐயா இரக்கம் நிறைந்தவரே. உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? அபிஷேகித்து அணைப்பவரே, ஆறுதல் நாயகனே, அபிஷேகித்து அணைப்பவரே, ஆறுதல் நாயகனே, ஐயா ஆறுதல் நாயகனே, ஐயா ஆறுதல் நாயகனே. உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? உந்தன் பாதம் அமர்ந்திருந்து ஓயாமல் முத்தம் செய்குவே, உந்தன் பாதம் அமர்ந்திருந்து ஓயாமல் முத்தம் செய்குவே, ஐயா ஓயாமல் முத்தம் செய்குவே, ஐயா ஓயாமல் முத்தம் செய்குவே. உம்மை எப்படி நான் பாடுவே, என்ன சொல்லி நான் துதிப்பே? இயேசுவை எப்படி நான் பாடுவே, என்ன சொல்லி நான் துதிப்பேன்? என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீதானையா, விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீதானையா, ஐயா நல்ல பங்கு நீதானையா, ஐயா நல்ல பங்கு நீதானையா. உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? இயேசுவை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? வருகையில் எடுத்துக் கொள்வீ, கூடவே வைத்துக் கொள்வீ. வருகையில் எடுத்துக் கொள்வீ, கூடவே வைத்துக் கொள்வீ, ஐயா கூடவே வைத்துக் கொள்வீ, ஐயா கூடவே வைத்துக் கொள்வீ. இயேசுவை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? இயேசுவை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? உந்தன் நாமம் உயர்த்திடுவேன், உம் விருப்பம் செய்திடுவேன். இயேசு நாமம் உயர்த்திடுவேன், இயேசு விருப்பம் செய்திடுவேன். ஐயா இயேசு விருப்பம் செய்திடுவே, ஐயா உம் விருப்பம் செய்திடுவே. உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? ஆமென். ஆண்டவர் நம்மளை உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கண்மலை மேல் நிறுத்தி வைத்திருக்கிறார் என்றால் அவருடைய கிரியைகளை எப்படி சொல்லி நாம் பாட முடியும்? ஆமென். அவருடைய பாதம் அமர்ந்து ஓயாமல் முத்தம் செய்வோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதித்து அவர் நடத்துவாராக. நம்மளை கொண்ட அநேக சகோதரி சகோதரர்களை ஆண்டவருடைய சமூகத்துக்கு அழைத்து வர நம்மளை கருவியாய் பயன்படுத்துவாராக. God bless you.